sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த அஷ்டமி திதி, நிறைய பேருக்கு அஷ்டமி அப்படின்னாலே ஒரு பயம் உண்டு. அது என்ன அப்படிங்கிறத கிரீட்ட சொல்லி இதையே ஒரு கேள்வியாக நம்ம கேட்க சொல்லிடலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மன நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கண்டிப்பாக உண்டு. இப்போ வேலையெல்லாம் மாற்றணும், நான் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னா, ஐயோ இன்னைக்கு அஷ்டமி திதியாச்சே, நான் இன்னைக்கெல்லாம் பண்ண முடியுமான்னா பயமே வேண்டாம், தாராளமாக பண்ணுங்க. அலுவலக வேலைன்னு இன்னைக்கு உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சந்திராஷ்டமம். அதுவும் சாயங்காலத்துக்கு மேலே தான் உங்களுக்கு. ஸோ காலை வேலை வரைக்கும் டைம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது ஏதாவது இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் பண்ணலாம். திங்கக்கிழமை அஷ்டமி திதியில இன்றைய நாளில் நீங்கள் அம்மன் ஆலய தரிசனமோ அல்லது சிவபெருமான் ஆலயத்தில் அம்மனுடைய சன்னதியில, அம்பாள் சன்னதியில நெய் விளக்கேத்துறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று அலைச்சல் அப்படிங்கிறது இல்லாம சில சமயம் ஒரு வேலை சட்டுன்னு முடியறது, அது நமக்கு இழுத்து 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 ஒரு நாள் பொழுது ஃபுல்லா ஒரே வேலையே நம்ம பண்ணிட்டு இருப்போம். சம்டைம்ஸ் லேடிஸ்க்கு அந்த பெயின் வந்து தெரியும். கிச்சன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ இந்த மாவை ஊற வச்சேன் கிரைண்டருக்கு, கிரைண்டரை போடணும்னு நினச்சேன், எல்லாத்தையும் போட்டேன், கரண்ட் போயிடுது அப்படின்னு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய டைம்ல நம்ம வீடுகளில் இருந்திருக்கோம். அதை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்போ கரண்ட் வரும்னு பார்த்து அதுக்கப்புறம் அதை அரைச்சி எடுத்து முடியறதுக்குள்ள ஒரே வேலை தான். ஆனால் அது சாயந்தரம் வரைக்கும் நம்ம இழுத்துருவோம். அதனால் இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் ஜென்ஸை விட லேடிஸ் நிறையா படுவாங்க. இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த மாதிரி சில இழுபறி வேலைகள் எல்லாம் இருக்கும். சில சமயத்தில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு அஷ்டமி திதியில துர்கைக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க, எந்த விதமான தடையும் இருக்காது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு மன நிறைவா இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்கள் எல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு வந்து சிறந்தது. காலையிலேயே விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் இந்த நாள் நல்ல நாளாகவே உங்களுக்கு அமையும். மனதிற்கு ரொம்ப ஆறுதலான நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு புதிய நண்பர்களை சந்திப்பது, புதிய நண்பர்கள் கிடைப்பது நமக்கு ஒரு ஆனந்தத்தை தரும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு வெற்றியான நாளாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. இருந்த போதிலும் இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலைகள் இன்று முடிவடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் நவகிரக வழிபாடும் சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளியூர் செய்திகள் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இன்னைக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவும் இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் நமக்கு நன்மையை தரும். இன்று மாலை நேரத்தில் புதிய நண்பர்களை சந்திக்கும் பொழுது குடும்ப விஷயங்களோ அல்லது இந்த நண்பர்கள் மூலமாக உங்க வேலைக்கோ ஒரு நல்ல திருப்பத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் அஷ்டமி திதியில் துர்கையை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அது மிகவும் உதவியாக அமைகிறது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. இது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அனுகூலமாகவே இருப்பார்கள். புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சதா சஞ்சார யோகமாக அலைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். எதிர்பார்த்த வேலைகளில் தாமதமும் ஒரு சிலருக்கு ஏமாற்றங்களும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. வழக்குகள் விசாரணைகள் இருந்தாலும் அதை ஒத்தி வைக்கலாம். இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு சில மன சங்கடங்கள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். அஷ்டமி திதியான இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மனக்குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. எதிர்பாராத நண்பர்களின் சந்திப்பு, எதிர்பாராத உறவினர்களின் சந்திப்பு ஆனந்தத்தை தரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் நண்பர்களிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் இது அனைத்தும் மாறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று பல மாதங்களுக்கு பிறகு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பல மாதங்களாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு நண்பர்களால் நன்மைகளும் நண்பர்களினுடைய உதவி மனதிற்கு ஆறுதலையும் தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்.
மகர ராசி அன்பர்கள், இன்று அலுவலக வேலையாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் ரீதியாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மாற்றங்கள் மற்றும் பண விவகாரங்களிலும் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். அஷ்டமி திதியான இன்றைய நாளில் பைரவரை வணங்குவது சிறப்பு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்கள் இன்று சரபேஸ்வரரை வணங்கலாம். இந்த அஷ்டமி திதியில் சரபேஸ்வரரை வணங்குவது உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்களும் ஒன்று சேருவதும் மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையும். பச்சரிசி மற்றும் வெல்லம் விநாயகர் ஆலயத்தில் தானம் செய்வது இன்று மீனராசி நேயர்களில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசி நேயர்கள் இன்று கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்க.
அஷ்டமி திதி என்றால் பயம் வர காரணம் என்ன?
இன்னைக்கு அஷ்டமி அப்படிங்கும்போது ஜென்ரலாக நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந்த அஷ்டமி அப்படின்னாலே ஒரு மனசுல ஒரு பயம் இருக்கும். ஐயோ இன்னைக்கு எனக்கு ஏதாவது கெட்டது நடக்குமோ, அல்லது எனக்கு இன்னைக்கு மனசுல கஷ்டங்கள் வருமோ, இல்லை நான் அழுவனா, அந்த மாதிரி நிறைய ஒரு ஃபிக்ஸ்டாக மைண்டில் வச்சுருப்பாங்க. இந்த அஷ்டமியில ஏன் நம்ம டிஸ்டர்ப் ஆகிறோம், ஏன் நம்ம அந்த மாதிரி நமக்கு நடக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இது நடக்குமா அப்படின்னா இல்லை. அன்னைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார் அப்படிங்கிறது, சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த சந்திரன் அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளி தானே. ஸோ கரெக்டா அது அந்த 15 நாட்கள் பட்சத்துல பாத்தீங்கன்னா அது நடுவுல இருக்கக்கூடிய அந்த திதி 8வது நாள், அது ஒரு சில நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணும் பொழுதும் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அன்று அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படிங்கும்போது அவங்கள அதிகமா அது மைண்டை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ இந்த டிஸ்டர்பன்சஸ் இருக்குமானா 100% இருக்கும். பட் எல்லார் நட்சத்திரையும் அது பாதிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ பொதுவாக அந்த அஷ்டமி திதியில நம்ம மனசு டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறதுக்கோ, இல்லை நம்மளோட மைண்ட்ல ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வராமல் இருக்கிறதுக்கோ, இல்லை ஒரு தெளிவான சிந்தனையோட ஒரு தெளிவான மன அமைதி கிடைக்கணும்னா அன்னைக்கு சந்திரனுக்கு பரிகாரம் பண்றது நல்லது. ஸோ அஷ்டமி அன்னைக்கு சந்திரனுக்கு, நவகிரகத்துல இருக்கிற சந்திரனுக்கு போய் விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு நல்ல பசு நெய் வாங்கி அம்மன் சன்னதியில இருக்கக்கூடிய விளக்குக்கு அந்த நெய் வந்து நம்ம தானம் பண்றது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.